மற்ற பொருட்களை விட கொஞ்சம் ஈஸியாக ஆர்டர் கிடைக்கிற மாதிரி, மற்ற பொருட்களை விட கொஞ்சம் லாபம் அதிகமாக இருக்க மாதிரியான ஒரு அஞ்சு பொருட்களை வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கைவினைப் பொருட்கள். கையில் செய்யப்பட்ட எல்லா பொருளுக்கும் வெளிநாட்டில் ஒரு பெரிய மதிப்பு உண்டு. பெரிய அளவில் பார்கெயின் பண்ண மாட்டாங்க. அது மண்பானையாக இருந்தாலும் சரி, இல்லது கையில் வரைஞ்ச ஒரு ஓவியமாக இருந்தாலும் சரி, பொத்தி பொத்தி பாதுகாப்பாங்க. பெருமையாக நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ இந்த பொருட்களுக்கெல்லாம் எப்போவுமே வாய்ப்புண்டு. அதுக்கடுத்து மூலிகை ஆயுர்வேத பொருட்கள். குறிப்பாக பார்த்திங்கன்னா மூலிகை டீ, மூலிகை சூப்பு. ஆயுர்வேதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுர்வேதத்தில் இந்த supplements, hair care products, cosmetic ப்ராடக்ட்ஸ்க்கெலாம் வந்து பெரிய அளவில் வாய்ப்பு உண்டு. இரநூறு சதவீதம் முந்நூறு சதவீதம் லாபம் வைக்கலாம். ஆனால் லாபம் எடுத்த உடனே வச்சிட முடியாது. நிறைய டெஸ்டிங் ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. குவாலிட்டியை பக்காவாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதில் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நாம் வைக்கிறது தான் ரேட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மசாலா பொருட்கள். அதாவது கரம் மசாலா பிளண்டுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஏகப்பட்ட பிராண்ட்ஸ் பல நாடுகளில் இருந்தாலும் அந்த நாட்டில் அந்த மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய மசாலா ஸ்பைசஸ் ரேஷியோவை புரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளண்டை ரெடி பண்ணிட்டோம்னா எல்லா பிராண்டையும் பின்னுக்கு தள்ளிட்டு நாம் வந்து முன்னாடி வந்துடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டெக்ஸ்டைல் அசசரிஸ். நான் சொல்கிறது வந்து லெக்கிங்ஸு, டாப் அந்த மாதிரி இல்லை, இது வந்து அசசரிஸ். உதாரணத்துக்கு சொல்லணும்னா சமீபத்தில் என்னோடய ஃப்ரெண்டு ஃபேக்ட்ரி போயிருந்தேன். அவன் டிஸ்னிக்காக இந்த ஹேர் பேண்ட் வந்து பண்ணுறான். இந்த யூ லெட்டரை கவுத்து போட்ட மாதிரி இருக்கும் தெரியுமா? கடையில் காஸ்மெட்டிக் கடைகள் கடைகள்லாம் வந்து பிளாஸ்டிக்கில் வச்சு விற்பாங்க. அப்படியே நெத்தியில் வச்சு லேசாக பின்னுக்கு தள்ளிடுவாங்க, நடு மண்டையில் இருக்கும். அதை வந்து இவன் என்ன பண்ணுறான்னா எலாஸ்டிக்கை வச்சு அதுக்கு மேலே ஒரு பிங்க் கலர் துணி, அதில் வந்து அந்த அந்த துணி அந்த பிங்க் துணி மேலே ஒரு பிரிண்ட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனோட எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா three point nine nine dollars. ஆனால் இவன் வந்து என்ன ரேட்டுன்னு என்கிட்ட சொல்லலை. என் பார்வைக்கு எப்படியும் ஒரு ஒரு டாலருக்கு இவன் வந்து இன்வாய்ஸ் பண்ணுவான். அதனோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இருக்க அனுபவத்தை வச்சு சொல்கிறேன், அதிகபட்சம் பதினஞ்சுலேருந்து இருபது ரூபா தான் ஆகும் ஒரு பீஸ் தயாரிக்கிறதுக்கு. ரெண்டு லட்சம் பீஸ் ஆர்டர் கையில் வச்சுருக்கான். கால்குலேட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பொருட்களை தான் நாம் தேர்ந்தெடுத்து EXPORT பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா காய்கறிகள் மற்றும் பழங்கள்லேருந்து தயாரிக்கக்கூடிய ஊறுகாய். நம்ம ஊர் ஊறுகாய் மாதிரி காரசாரமான ஊறுகாயை வந்து பல நாடுகளில் சாப்பிட மாட்டாங்க. இந்த கரம் மசாலா மாதிரி தான் வைங்களேன். ஸோ இந்த மாதிரி ஊறுகாயை நாம் தயாரித்து பிராண்ட் போட்டு ஏற்றுமதி பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மரத்தில் செய்யப்பட்ட பல்வேறு பொருட்கள். இதுக்கு ஒரு தனி மார்க்கெட் இருக்குது. குறிப்பாக விளையாட்டு பொருட்களுக்கு மார்க்கெட் இருக்குது. இந்த செஸ் போர்டு மாதிரியான பல மரத்தினால் செய்யப்பட்ட பல்வேறு பொருட்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அஞ்சு சொல்லிட்டேன், ஒரு போனஸாக ஒன்று சொல்கிறேன். பருத்தி துணிகள். இது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட். இது பார்த்திங்கன்னா பருத்தி துணினா கிளாத் கிடையாது, பருத்தியில் செய்யப்பட்ட ஆடைகள், குறிப்பாக இன்னர்ஸ். இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த திருவண்ணாமலை, மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் வருவாங்க, டூரிஸ்ட்டு. அவங்க பெரும்பாலும் காட்டனை தான் வந்து விரும்பி இங்கே வந்து வேர் பண்ணுவாங்க. ஆனால் இதே மாதிரி ட்ரெஸ்ஸை வந்து அவங்க இருக்கக்கூடிய நாடுகளில் குளிர் பிரதேசத்தில் போட முடியாது. ஆனால் கூட அதை போடும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்குது. இயற்கையான முறையில் கிடைச்சது இல்லையா, பாலிஸ்டர் மாதிரி நம்ம மேன்மேடு ப்ராடக்ட் கிடையாது அது. அதனால் அதுக்கு ஒரு ஃபீல் இருக்குது. இருந்தாலும் அவங்க அதை உள்ளே போட்டுக்கிறதுக்கு விரும்புவாங்க. குறிப்பாக இன்னர்ஸ்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டனில் நாம் தயார் பண்ணி விற்பனை பண்ணோம்னா, குழந்தைகளுக்கான இன்னர்ஸ்க்கு நாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டனில் தயார் பண்ணோம்னா அதுக்கு ஒரு நல்ல ரேட் வந்து கிடைக்கும். குறிப்பாக ஆர்கானிக் காட்டனாக இருந்துச்சுன்னு வைங்க, நீங்கள் சொல்கிறது தான் விலை. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கு வந்து ஏற்றுமதியில் நல்ல லாபம் கிடைக்கும். பெரிய பெருமளவு பார்த்திங்கன்னா இதுக்கு காம்படிட்டர்ஸ் அப்படின்றது யாருமே இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் ஒன்று ரெண்டு பேர் இருக்கலாம். அவங்க அவங்களோட போட்டி போடுறது அப்படின்றது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி பொருட்களை தேர்ந்தெடுத்து ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும், தொடர்ந்து ஆர்டரும் கிடைக்கும். அந்த மார்க்கெட்டையும் வந்து நம்ம பெரிய அளவு விரிவுபடுத்தி கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.